மறைந்த குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் அவர்கள் அவர்கள் இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தின் உயரிய ப- பதவியை அ- அடைந்தாலும் அவர் கீழ் சாதியாகத்தான் கருதப்பட்டார். சாதிய உணர்வு என்பது சமூகத்திற்கு கேடானது.
தமிழக மக்கள் முன்னணியினுடைய அங்கமாக திகழ்கின்ற தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய உழவர் அமைப்பான உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகத்தினுடைய முதன்மை ஊழியர் தோழர் காஞ்சனா அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
தமிழ் தேசிய உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழ் தேசிய உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகம் சார்பாக அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிய உணர்வு என்பது சமூகத்திற்கு கேடானது மற்றும் மனித தன்மைக்கு எதிரானது என்று கூறுவார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் இங்கே சாதியை வைத்து மக்களை ஒரு புறம் அடிமைப்படுத்தியும் அரசியல் நடத்துவதற்காகவும் தனிநபர் லாபத்திற்காகவும் மக்களை அடிமைப்படுத்தியும் துன்புறுத்தியும் வருகிறார்கள். இதை அழிக்கத்தான் நாம் இந்த வன்முறைகளை எல்லாம் அழிப்பதற்காக சாதி ஒழிப்பு போராட்டம் என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் பாதிக்கப்படும் மக்கள் மட்டுமே போராடி வெற்றி பெற வேண்டும் என் எண்ணி பிற ஒடுக்கப்பட்ட மக்கள் நினைக்கிறார்கள். மொ- ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் சேர்ந்து போராடி இந்த சாதியை ஒழிக்க வேண்டும். இந்த சாதி எதிலிருந்து முதல் தோன்றுகிறது? இந்து அடிப்படை காரணம் இந்து இந்துங்கிற மதத்தை வச்சுதான். தலித் மற்றும் பிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் பொதுவாக இந்து அல்ல என்பதுதான் வரலாற்று உண்மை. ஆனால் அவர்களை இந்து மத இந்து மதத்திற்கு இந்து ம- இந்து மதத்திற்குள் இருக்குமாறு கட்டாயப்படுத்துகிறது இந்திய சட்டமும் பார்ப்பனிய மேலாதிக்கமும். ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் அவன் சாதி என்ன என்று முடிவெடுக்கப்படுகிறது. அது பிறப்பிலிருந்து அவன் இறப்பு வரை நீடிக்கிறது. இறந்த பின்பும் பல நூறு ஆண்டுகள் நீடிக்கப்படுகிறது. தமிழர்களின் நலன் காக்க தொடங்கப்பட்ட தமிழ் தமிழர் திராவிட முன்னேற்ற கழகம், அவை சார்ந்த இயக்கங்களும் பரிணாம அதன் பரிணாம வளர்ச்சிகளும் தமிழ் தேச முன்னுரிமைக்கு பல்வேறு பல்வேறு இயக்கங்களுக்கும் பிறவி இழிவை அளிக்க வேண்டும் என்ற ஒரு செயல் திட்டத்தை கொண்டிருக்கவில்லை என்பதுதான் உண்மை.
ஜாதி வெறி என்பதை போக்க அ- அம்பேத்கரின் வழியிலின்றி வேறு எவராலும் முடியாது. ஏனால் பேரறிஞர் ஆனாலும் சரி, உலகின் முதல் செல்வந்தரானாலும் சரி, இந்தியாவின் உயர் பதவி ஆட்சி அதிகாரத்தில் உயர் பதவியை அடைந்தாலும் சரி, அவர் அவருடைய சாதி என்ற அடிப்படையை அழிக்க முடியாது. எடுத்துக்காட்டாக மறைந்த குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் அவர்கள் அவர்கள் இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தின் உயரிய ப- பதவியை அ- அடைந்தாலும் அவர் கீழ் சாதியாகத்தான் கருதப்பட்டார். ஏனென்றால் அவர் இந்து மதத்தை அடையாளத்து அடையாளப்படுத்திக் கொண்டார். ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படி இல்லை. அவருடைய பிறவி அழிவை ஒழித்ததனால் அவரை யாரும் இந்துவாகவோ கீழ் சாதியாகவோ எவரும் எவராலும் அடையாளப்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்லாது இங்கே பல்வேறு இடங்களிலே பல்வேறு விதமாக கொலைகள் நிகழ்த்தப்படுகின்றன. சகோதரர் கவின், தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த கவின் அவர்கள் ஒரு திட்டமிட்ட படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டார். ஏன்? அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்ததனால், ம், ஆதிக்க சமூ சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்ததால் ஒரு திட்டமிட்ட கொலை நடத்தப்பட்டது. இதில் அவர்கள் குடும்பத்தினரும் முழு பங்கேற்பு வகித்தார்கள். அது மட்டுமல்லாது அரசும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கொலை நடந்ததற்கான முழு உந்து சக்தியாக திகழ்ந்து வரு- வந்தது. அதைத் தொடர்ந்து அவர்கள் தந்தையும் கைது செய்யப்பட்டார். இது போன்று சாதியை நாம் சாதி ஆ- ஆவண ஆணவ படுகொலையை நாம் முற்றிலும் ஒழிப்போம். ஆகவே இந்த முற்றதிகார தமிழ்நாடை முதன்மை இலக்கை நோக்கி ஒன்றிணைந்து போராடி இ- இதை இதை அழிக்க அழிப்பதற்காக பல்வேறு சக்திகள் இருந்தாலும் அதை மீறி ஒன்றிணைந்து போராடுவோம். தமிழர்களாய் ஒன்றுபடுவோம். நன்றி.